ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் சின்ன சின்ன பசங்கள்லாம் இருப்பாங்க. நம்ம க மொபைலில் பார்த்தாவே தாங்கண்டு கேம் விளாட்றதுக்கும் மற்ற இதுக்கு இப்போ சின்ன ஒரு வயசு குழந்தைங்களே எல்லாத்தையும் எங்கள் செல்லை வாங்கி தான் விளாண்டுட்டு இருக்கு. இப்போ அந்த மாதிரி நேரத்தில் அந்த பசங்கள்கிட்ட நம்ம அந்த குழந்தைங்கள்ட்ட செல்லை கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன அப்ளிகேஷன், அந்த அப்ளிகேஷன் மூலமாக நம்மளுடைய ஸ்க்ரீனை அவங்க டச் பண்ணாலும் எந்த எந்த இடத்துல டச் பண்ணி ஓப்பன் பண்ணாலும் லாக் பண்ணுற மாதிரி, ஆன் ஆகாத மாதிரி உள்ள அப்ளிகேஷன் தான் அப்ளிகேஷன். அந்த அப்ளிகேஷனை நம்ம யூஸ் பண்ணி ஈஸியாக நம்மளோட டச் ஸ்க்ரீன் வேலை செய்யாமல் கொடுத்துடலாம். இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளே வீடியோ ஒரு ப்ளே பண்ணணும் அப்படின்னா ப்ளே பண்ணிட்டு அந்த இதை ஆன் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. சும்மா எந்த விரலை வச்சு கை தைய கையை வச்சு தட்டினாலும் உங்களோட டச் ஸ்க்ரீன் வேலை செய்யாது. நமக்கு தேவைப்பட்டால் அதை நம்ம டிசபிள் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க, யூஸ் பண்ணாதவங்க தெரிஞ்சுக்கங்க. சரி, அந்த அப்ளிகேஷன் தான் இந்த அப்ளிகேஷன். டச் லாக்ன்றது பதிலாக ஒரு சின்ன பிள்ளை குழந்தை தவழ்கிற மாதிரி அந்த அப்ளிகேஷன். இதை வந்து ரொம்ப பேர் யூஸ் பண்ணுறாங்க. நாலு மில்லியனுக்கு மேலே உள்ளவங்க அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்களும் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பண்ணாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். இப்போ அந்த அப்ளிகேஷன் நீங்கள் உங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே பார்த்தா ஃப்ரீ அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த அந்த குழந்தை தவழ்கிற மாதிரி ப்ளூ கலரில் இருக்குது அதோடைய லோகோ. இதான் அந்த அப்ளிகேஷன் பாருங்கள். அதை ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுவாங்க. எப்படின்னா மேலே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், கீழே இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட சிம்பிள் இருக்கும். நான் டச் பண்ணி லாக் பண்ணிடலாம். தேவையில்லாட்டி அதை ட டபுள் டச் பண்ணி அன்லாக் பண்ணிடலாம். ரெண்டாவது ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இது தெரியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டீங்கல்ல, இருக்குல்ல, முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நோட்டிஃபிகேஷன் பார் இருக்குல்ல மேலே, அதை நம்ம கை வச்சு இழுத்து முடிச்சுங்களேன். பாருங்கள், அந்த அப்ளிகேஷன் நமக்கு தெரியுது பற்றிலா. இதை நீங்கள் டச் பண்ணி விடுங்க. டச் பண்ணதோடய இந்த அது ஆக்டிவ் ஆயிடுச்சு. இங்கே குழந்தை ஒன்று தவழ்கிற மாதிரி ஒரு எனபிள்னு வந்துச்சு பற்றிலா. இப்போ நீங்கள் எந்த இடத்துல போய் ஏதாவது ஒரு அப்ளிகேஷனை நம்ம குழந்தை கையில் கொடுத்துட்டோம் பாருங்கள். நான் எல்லாமே தட்டி தட்டி பார்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் நான் டச் பண்ணி டச் பண்ணி பார்க்குறேன், வந்து எதுவுமே ஓப்பன் ஆகலை. குழந்தைங்க இது மாதிரி தான் பண்ணும், ஓப்பன் ஆகலை. சரி, இப்போ இந்த அந்த நம்ம வந்து டிசேபிள் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இந்த பாருங்க, அந்த ஐ அதோட ஐக்கான் வந்து இங்கே ரைட் சைடில் மேலே கார்னரில் இருக்குது பாருங்க. அதை நீங்கள் டபுள் டச் பண்ணீங்க அப்படின்னா இப்போது அதை பாருங்கள், டிசேபிள் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு எல்லா அப்ளிகேஷனுமே வேலை செய்யும், எல்லாமே வேலை செய்யும். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறீங்க, அந்த குழந்தை குழந்தைங்க கையில் கொடுக்க போகிறீங்க, ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இப்போ நம்ம அந்த வீடியோ வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு
என் கால மேல அக்கறை, என் கால மேல.
அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அதை வந்து ஆன் இது பண்ணி விட்ருவோம், எனபிள் பண்ணி விட்ருவோம். பாருங்கள், இப்போ எனபிள் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இது டச் பண்ணாலும் கூட ஓப்பன் ஆகாது. நம்ம அது இதை வீடியோ ப்ளே பண்ணி விட்டு எனபிள் பண்ணி விட்டுறணும். எனபிள் பண்ணிவிட்டோம் அப்படின்னா வீடியோ ப்ளே ஆகிட்டே இருக்கும். ஆனால் அவங்க எங்கே வச்சு தட்டினாலும் எதுவுமே ஓப்பன் ஆகாது, இது பண்ணாது. அவ்வளோதான் நண்பர்களே, ஒரு சின்ன தகவல். இப்போ இதை வந்து ஆன் பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த இதை ட டபுள் டச் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு டிசேபிள் ஆயிரும், வேலை செய்யும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.